கடந்த சில நாட்களுக்கு முன் தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே அரசு பேருந்தில் பயணம் செய்த பாஞ்சாலை என்கிற மூதாட்டி மாட்டிறைச்சி எடுத்துச் சென்றதாக கூறி பாதுகாப்பின்றி நடுவழியில் இறக்கிவிட்ட தீண்டாமை கொடுமை அரங்கேறியுள்ளது. மூதாட்டி அடுத்த நிறுத்தத்தில் இறக்கிவிட கேட்ட நிலையில் நடத்துனர் நடுவழியிலே இறக்கிவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. மேலும் சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் சசிகுமார் மற்றும் நடத்துனர் ரகு ஆகிய இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் சசிகுமார், நடத்துனர் ரகு இருவர் மீதும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விளக்கம் அளித்துள்ளார். அதில், அரசு பேருந்துகளில் மாட்டிறைச்சி கொண்டு செல்வது குற்றமில்லை. அரசு பேருந்துகளில் மாட்டிறைச்சி கொண்டு செல்லலாம். அரசு பேருந்துகளில் இறைச்சி எடுத்துச் செல்ல எந்த தடையுமில்லை. மாட்டிறைச்சி கொண்டு சென்ற மூதாட்டி பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்ட விவகாரத்தில் ஐந்து நிமிடத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் மீது துறை ரீதியான விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது என அமைச்சர் தெரிவித்தார்.